வணக்கம். DD தமிழ் செய்திகளை வழங்குவதற்காக நான் உதயநந்தினி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். முப்படைகளில் பெண்களின் பங்களிப்பு தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. குன்னூரில் பாதுகாப்பு பணியாளர் பயிற்சி கல்லூரி நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. எதிர்காற்று காரணமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக மாறுவது தாமதம். சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் தொடர் அமளி. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைப்பு. வயநாடு இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற பிரியங்கா காந்தி மக்களவை உறுப்பினராக பதவியேற்றார். மகாராஷ்டிராவைச் சேர்ந்த ரவீந்திர சவானும் பதவியேற்பு. ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் தலைமையிலான அரசு இன்று பதவியேற்றது. கூட்டணி கட்சி தலைவர்கள் பங்கேற்றனர். போர்க்குற்றம் புரிந்ததற்காக விதிக்கப்பட்ட பிடிவாரண்ட் உத்தரவு விலக்கிக் கொள்ளுமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேல் கோரிக்கை. சையத் மோடி சர்வதேச பேட்மிண்டன் தொடர். இந்தியாவின் PV சிந்து, லக்ஷ்யா சென் ஆகியோர் இரண்டாம் சுற்றுக்கு முன்னேற்றம். இனி விரிவான செய்திகள். முப்படைகளில் பெண்களின் பங்களிப்பு அதிகரித்து வருவதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமிழகத்திற்கு 4 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இன்று வெலிங்டனில் பாதுகாப்பு படை பணியாளர் பயிற்சி கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றினார். அப்போது அண்மையில் சியாச்சின் பனிமலை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ள ராணுவ வீரர்களை தாம் சந்தித்து கலந்துரையாடியதை நினைவு கூர்ந்தார். இந்தியாவின் பாதுகாப்பு திறன் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ளதாக அவர் தெரிவித்தார். கோவாவில் நடைபெற்ற கடல்சார் நிகழ்ச்சியின் போது இளமையும் ஆற்றலும் மிக்க அக்னி வீரர்களை சந்தித்த தருணம் உன்னதமானது என்று குடியரசுத் தலைவர் குறிப்பிட்டார். நாடு முதலில் என்ற முக்கிய நோக்கத்துடன் பாதுகாப்பு படையினர் தங்களது பெருமை மிக்க கடமையை ஆற்றுவதாக கூறிய அவர், நாட்டை பாதுகாக்கும் முயற்சியில் அவர்களை அனுப்பிய குடும்பத்தினருக்கு நாடு நன்றி கடன் பட்டிருப்பதாக தெரிவித்தார். நாட்டின் உயர்தரமான பாதுகாப்பு உற்பத்தியை சுட்டிக்காட்டிய குடியரசுத் தலைவர் இந்த விஷயத்தில் நாடு தற்சார்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். இந்தியா தனது பாதுகாப்பு உற்பத்தி உபகரணங்களை 100க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து வருவதாக திரௌபதி முர்மு பெருமிதத்துடன் குறிப்பிட்டார்.
A reliable defense partner and big defense exporter. India's defense industry is rapidly adopting the latest technologies and is moving ahead in line with the vision of Atmanirbhar Bharat.
முன்னதாக அக்கல்லூரி வளாகத்தில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். மேலும் ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு விருதுகள் வழங்கியதுடன் கல்லூரியின் பார்வையாளர் பதிவேட்டிலும் தமது கருத்துக்களை பதிவு செய்தார். எதிர்காற்று காரணமாக புயல் உருவாவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன், வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மேலும் இன்று இரவு முதல் சென்னையில் மழை அதிகரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது நாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கே சுமார் 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 480 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து 30ஆம் தேதி காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்துக்கும் இடையே 30ஆம் தேதி காலை ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலை முதல் நாளை காலை வரையிலான இடைப்பட்ட நேரத்தில் தற்காலிகமாக புயலாக வலுப்பெறக்கூடும். அதன் பின்னர் வலு குறைந்து கரையை கடக்கும் பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை கடக்கக்கூடும். கரையை கடக்கின்ற பொழுது பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்கள் செங்கல்பட்டு, விழுப்புரம், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது.
சென்னை, நாகை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரண்டாம் நாளாக இன்னும் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. வங்கக்கடல் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னை, நாகை உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் நேற்று கடல் சீற்றமாக காணப்பட்டது. இன்றும் இப்பகுதிகளில் சீற்றம் தொடர்கிறது. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் இயல்பு நிலைக்கு மாறாக 10 அடிக்கு மேல் கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுகின்றன. மேலும் கடல் கொந்தளிப்புடன் சூறைக்காற்றும் வீசுவதால் மீனவர்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். குடியிருப்பு பகுதிகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு மீனவர்கள் தற்போது இடம்பெயர்ந்து வருகின்றனர்.
இதனிடையே நாகை மாவட்டத்திலும் இன்றும் காலை முதலே கனமழை பெய்து வருகிறது. கடலில் பல அடி உயரத்திற்கு ஆக்ரோஷத்துடன் அலைகள் மேல் எழும்பின. இதனால் நாகை துறைமுகத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதேபோல் கடலூர் துறைமுகத்தில் நான்காம் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இரண்டாவது நாளாக இன்றும் தொடரும் கனமழையால் மக்களின் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி காரணமாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாளை வரை ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் குறிப்பிட்ட நிறுவனத்தில் முறைகேடு நடைபெற்றதாக கூறப்படும் விவகாரம் குறித்து விவாதிக்க கோரி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அவை நண்பகல் 12 மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் அவை கூடிய போதும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் முழக்கங்களை எழுப்பி கூச்சலிட்டனர். இதனால் அவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது.
कार्यवाही शुक्रवार दिनांक 29 नवंबर 2024 को प्रातः 11 बजे तक के लिए स्थगित किया जाता है।
இதேபோன்று மாநிலங்களவையிலும் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றம் ஆக்கப்பூர்வமான விவாதங்களை நடத்துவதற்கான ஒரு இடம் என்றும் அவை சுமூகமாக நடத்தி செல்ல உறுப்பினர்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அவைத்தலைவர் ஜெக்தீப் தங்கர் வலியுறுத்தினார். அவை நடவடிக்கைகளுக்கு குந்தகம் விளைவிப்பது நாடாளுமன்றத்தின் அடிப்படையான ஜனநாயகத்தை பலவீனப்படுத்திவிடும் என்று அவர் எச்சரித்தார்.
I request you for cooperation. Allow me to take agenda of the day. Be assured you shall have opportunity to raise all issues. Parliament is a platform for productive discussion. We should not dishonor the spirit of those who gave us this constitution. No.
ஆனால் அவைத் தலைவரின் வேண்டுகோளை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் தொடர்ந்து முழக்கமிட்டதால் அவை முதலில் நண்பகல் 12 மணி வரைக்கும் பின்னர் நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. இரு அவைகளும் தொடர்ந்து மூன்றாவது நாளாக எந்த அலுவலையும் மேற்கொள்ள முடியாமல் முடங்கியுள்ளது. மக்களவைக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த பிரியங்கா காந்தி வதோரா, ரவீந்திர வசந்த்ராவ் சவான் ஆகியோர் இன்று உறுப்பினர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவை இன்று கூடியபோது அண்மையில் வயநாடு மக்களவை தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி மக்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்பின் போது அவர் அரசியல் சாசன புத்தகத்தை தனது கையில் ஏந்தியிருந்தார்.
இதேபோன்று மகாராஷ்டிர மாநிலம் நாண்டட் மக்களவைத் தொகுதிக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட ரவீந்திர சவானும் பதவியேற்றுக் கொண்டார். பிரதமரின் ஸ்வநிதி எனப்படும் தெருவோர வியாபாரிகள் தற்சார்பு நிதி திட்டத்தில் 67 லட்சம் பேர் பயனடைந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் மத்திய வீட்டுவசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை இணையமைச்சர் டோகான் சாஹூ இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் 13,000 கோடி ரூபாய்க்கும் அதிகமான மதிப்பில் 93 லட்சம் கடன்கள் வழங்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்தார். மக்களவையில் மற்றொரு கேள்விக்கு எழுத்து மூலம் அளித்த பதிலில் மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தின் கீழ் சுமார் 25 லட்சம் பயனாளிகள் பதிவு செய்துள்ளதாக கூறினார். 18 வகையான கைத்தொழில்கள் புரியும் கைவினை கலைஞர்களுக்கு முழுமையான ஆதரவு வழங்கும் மத்திய அரசின் திட்டத்திற்கு இதுவரை 2,122 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் 30 லட்சம் பதிவுகளுக்கு அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது என்று அவர் கூறினார். மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் மொஹோல் எழுத்து மூலம் அளித்த பதிலில் கடந்த 3 ஆண்டுகளில் பெண்களுக்கு 970 வணிக விமானங்களை இயக்குவதற்கான உரிமங்களை அரசு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். பல்வேறு விமான நிறுவனங்களில் மொத்தம் 11,775 விமானிகள் பணியாற்றி வருவதாகவும் இதில் 15% பேர், அதாவது 1,767 பேர் பெண்கள் என்றும் அமைச்சர் கூறினார். இந்தியா பிரான்ஸ் இடையேயான வர்த்தகம் கடந்த நிதியாண்டில் $15 பில்லியன் அளவை எட்டியதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் ஆணைய மன்ற கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இவ்வாறு கூறினார். இந்தியாவும் பிரான்சும் வேளாண்மை, உணவு பதப்படுத்துதல், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பாதுகாப்பு, டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நல்லுறவை விரிவாக்கம் செய்து வருவதாக தெரிவித்தார். மத்திய அரசின் Make in India, Digital India, Start up India உள்ளிட்ட திட்டங்கள் தொடர்ச்சியாக வெளிநாட்டினரின் முதலீடுகளை ஈர்த்து பொருளாதார வளர்ச்சிக்கு வித்திட்டு வருவதாக குறிப்பிட்டார். 2029ஆம் ஆண்டிற்குள் புதிதாக 75 விமான நிலையங்களை அமைக்க திட்டமிட்டிருப்பதன் மூலம் விமான போக்குவரத்து துறையில் உலகின் முன்னணி நாடாக இந்தியா உருவெடுக்கும் என்றார். பருவநிலை மாறுபாடு, கலாச்சாரத்தை முன்னெடுத்து செல்லுதல், கல்வி நிறுவனங்களை அமைத்தல் போன்ற உலகளாவிய பிரச்சினைகளுக்கு வர்த்தக உறவுகள் மூலம் தீர்வு காண முடியும் என்றும் பியூஷ் கோயல் குறிப்பிட்டார்.
And responsive governance, continuing reforms, increasing ease of doing business, digitalization of the economy, support for industrialization, a robust financial sector, rapid infrastructure expansion, sustainable and clean urbanization.
நாடு முழுவதும் வக்பு வாரியத்திற்கு சொந்தமான 59,000 சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு அவர் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் இதை தெரிவித்தார். வக்பு விதிகளின்படி மாநில வக்பு ஆணையத்தின் தலைமை செயல் அதிகாரிக்கு இந்த சொத்துக்களை ஆக்கிரமித்தவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க அதிகாரம் இருப்பதாகவும் கூறியுள்ளார். வக்பு வாரிய சொத்துக்கள் தொடர்பான புகார்கள் அனைத்தும் மாநில வக்பு வாரியத்திற்கும் அனுப்பப்பட்டு மாநில அரசு தகுந்த நடவடிக்கைகளை எடுப்பதற்கு வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டுள்ளார். ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரன் தலைமையிலான புதிய அரசு இன்று பதவியேற்றது. தலைநகர் ராஞ்சியில் இன்று நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் ஹேமந்த் சோரனுக்கு மாநில ஆளுநர் சந்தோஷ்குமார் கங்குவார் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, ஆம் ஆத்மி கட்சித் தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் சிங் மான், சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ், மேற்கு வங்க மாநில முதலமைச்சர் மம்தா பானர்ஜி உள்ளிட்ட கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர். 81 தொகுதிகளை கொண்ட ஜார்க்கண்ட் சட்டப்பேரவைக்கு அண்மையில் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இதில் ஹேமந்த் சோரனின் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி 34 இடங்களிலும் அதனுடன் கூட்டணி வைத்த காங்கிரஸ் கட்சி 16 இடங்களிலும் வெற்றி பெற்றது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
அந்த ஹாஸ்பிட்டல்ல சின்ன பொண்ணு அடிபட்டு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அந்த சின்ன பொண்ணுக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னு தெரிஞ்சுக்க தான் க்ளூ ஏதாவது கிடைக்குதான்னு தேடி வந்திருக்கோம்.
சென்னைக்கு அவுட்டர்ல திருவள்ளூருக்கு நடுவுல நேமத்துக்கும் வெள்ளவட்டுக்கும் நடுவுல தனியா ஒரு பங்களா என்னோட கையில இருக்கு. என்னது, உங்க அப்பா கட்டாங்களா? அப்படின்னா அந்த பங்களா?
ஏய், அது என்னோட பங்களாயா?
இன்னைக்கு நிறைய பேரு இதயத்துல பிரச்சனையோட, கிட்னில பிரச்சனையோட வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உங்க பொண்ணு மூலமா ஒரு மறுவாழ்வே கிடைக்கலாம்.
சக்தி IPS திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 9:30க்கு உங்கள் DD தமிழில்.
நாடு முழுவதும் உள்ள விவசாயிகளுக்கு DAP எனப்படும் டை அமோனியம் பாஸ்பேட் உரம் தங்கு தடையின்றி கிடைக்க அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய உரம் மற்றும் ரசாயனத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சர்வதேச சவால்களுக்கு மத்தியில் நடப்பு ரபி 2024-25 ஆண்டு சீசனில் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் 17 லட்சம் டன் DAP உரங்கள் அனைத்து மாநிலங்களுக்கும் விநியோகம் செய்திருப்பதாக கூறியுள்ளது. பல்வேறு மாநிலங்களின் உதவியுடன் கூடுதலாக 6.5 லட்சம் டன் உர உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவீன தொழில்நுட்பத்தில் உலகளவில் வளர்ந்து வரும் முன்னணி நாடாக இந்தியா திகழ்வதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற ஆசிய பசிபிக் அளவியல் திட்ட பொது சபை கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், அளவியல் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்களில் இந்தியாவின் ஆற்றலை எடுத்துரைத்தார். புதுமைகளை வளர்த்தெடுப்பதற்கும் தொழில்துறையில் போட்டியை அதிகரிக்கவும் துல்லியமான அளவீட்டு தரங்கள் முக்கியமானவை என கூறினார். குறிப்பாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட அழியாத தேர்தல் மை 37 நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வருவதை குறிப்பிட்டார். குவாண்டம் அறிவியல், குறைக்கடத்திகள், பசுமை எரிசக்தி தொழில்நுட்பங்களில் தரமான உள்கட்டமைப்பை உருவாக்க இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். சென்னை முழுவதும் உள்ள 245 பள்ளிகளில் 980 CCTV கேமராக்கள் பொருத்துவதற்கான தீர்மானம் சென்னை மாநகராட்சியில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. 2024-25 ஆண்டு சென்னை மாநகராட்சி நிதிநிலை அறிக்கையில் மேயர் அறிவிப்பின்படி சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட துவக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் சுமார் 7 கோடியே 99 லட்சம் ரூபாய் செலவில் CCTV கேமராக்கள் பொருத்தப்பட உள்ளன. சென்னை நடுநிலைப் பள்ளிகளில் கற்றல் திறன் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு தொழில் பயிற்சி அளிக்கும் ஆசிரியர்களுக்கான மதிப்பூதியத்தை உயர்த்தி வழங்குவது குறித்தும், அம்மா உணவகங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள், காய்கறி, சமையல் எரிவாயு ஆகியவற்றை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்திலிருந்து கொள்முதல் செய்ய அனுமதி வழங்கும் தீர்மானம் உட்பட மொத்தம் 47 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விஸ்வகர்மா திட்டத்தால் தமிழகத்தின் தொழில் நகரங்கள் வளர்ச்சி பெறும் என்று பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை செயல்படுத்தப் போவதில்லை என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கோவையில் DD Tamil தொலைக்காட்சிக்கு அவர் அளித்துள்ள பிரத்யேக பேட்டியில் திமுக அரசு அரசியல் காரணங்களுக்காகவே இந்த திட்டத்தை அமல்படுத்தாமல் உள்ளதாகவும் இத்திட்டத்தால் நலிவடைந்த கைவினை கலைஞர்களின் வாழ்வாதாரம் மேம்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
விஸ்வகர்மா திட்டம் நாடு முழுவதும் இருக்கின்ற 18 வகையான தொழில்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய கைவினை கலைஞர்கள். இதுல எந்த விதமான மத அடிப்படையோ அல்லது ஜாதி அடிப்படை கிடையாது. யார் இந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் அந்த 18 வகையான தொழில்களை செய்பவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய பயிற்சியை இலவசமாக பெற்று, பயிற்சி காலத்தில் ஊக்கத்தொகையை பெற்று, பயிற்சிக்கான உபகரணங்களை இலவசமாக பெற்றுக்கொண்டு அந்த தொழிலிலே மேற்கொண்டு அதிகமான பயிற்சிகளை பெற்று சிறப்பாக அந்த தொழிலை மேற்கொள்வதற்கு கூடுதல் நிதியுதவியும் இந்த திட்டத்தில் வழங்கப்படுகிறது.
இதனிடையே தருமபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam, Vishwakarma திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்த மறுப்பது தமிழக மக்களுக்கு செய்யும் துரோகம் என்று தெரிவித்துள்ளார்.
உலக அரங்கில் போய் சேரக்கூடாது என்ற நிலையை உருவாக்குகிற ஒரு ஓரமாக வந்துவிடும். இப்பொழுது பல்வேறு இடங்களில் இது போன்ற கலைகள் எல்லாம் மறைந்து கொண்டே இருக்கிறது. அவருடைய வாரிசுகள், அவருடைய கற்றுக் கொடுத்தவர்களை கூட அதனை சரியான வருமானம் இல்லாமல் அல்லது அதை உருவாக்குவதற்கு பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு வசதி இல்லாத சூழ்நிலை இருக்கிற காரணத்தால் பல கலைகள் அழிந்தொழிந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு இவர் அதை மேலும் அழிப்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார்.
நாகை மாவட்டம் புதிய நம்பியார் நகர் பகுதியில் மழை வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் இன்னல்களுக்கு ஆளாகினார்கள். சுனாமியால் பாதிப்படைந்தவர்களுக்காக கட்டிக் கொடுக்கப்பட்ட வீடுகளில் மேற்கூரைகள் சேதமடைந்து மழையால் பாதிப்படைந்து வருகிறது.
நாகை மாவட்டம் புதிய நம்பியார் நகர் பகுதியில் 500க்கும் மேற்பட்ட வீடுகள் சுனாமியால் பாதிப்படைந்ததற்காக அரசின் உதவியுடன் கட்டிக் கொடுக்கப்பட்டது. இந்த பகுதியில் இதுவரையில் அடிப்படை தேவையான சாலைகள் மற்றும் இதர வசதிகள் பொதுமக்களுக்கு முறையாக செய்து கொடுக்கப்படவில்லை. இதுபோல சுனாமி குடியிருப்பு பகுதியில் போதுமான வடிகால் வசதிகள் என்பது முற்றிலும் இல்லை. இதனால் சிறிய மழைக்கே அந்த பகுதியில் வசிப்பவர்கள் தண்ணீரில் நடந்து செல்கின்ற சூழ்நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது பெய்த கனமழையினால் அந்த பகுதியினை மழை வெள்ளம் சூழ்ந்து காணப்படுகிறது. இதுபோல குடியிருப்பு பகுதியில் உள்ள வீடுகள் மேற்கூரைகள் சேதமடைந்து பெயர்ந்து விடுவதால் வீடுகளுக்கு உள்ளே மழை பெய்யும் போது தண்ணீர் கொட்டுகிறது. வீடுகள் பழுதடைந்த நிலையில் சுற்றிலும் மழைநீர் தேங்கி கொசுக்கள் உற்பத்தியாகி பெரும் மின்னல்களுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே அந்த பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களுக்கு உரிய உதவிகளை சம்பந்தப்பட்ட துறையினர் செய்து கொடுக்க வேண்டும் என எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். இது பற்றி அந்த பகுதியை சேர்ந்த அஞ்சம்மாள் என்பவர் கூறுகையில்,
என் பேர் அஞ்சம்மா. நான் வந்து G51 இருக்கிறேன். கவர்மெண்ட் கூட கொடுத்தாங்க. கொடுக்கக்குள்ள சொன்னாங்க, என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து நீங்கள் தகவல் கொடுங்க, நாங்கள் வந்து உடனே செஞ்சு தரோம்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து செப்டி டேங்க் முன்ன கிடையாது. எங்களுக்கு சின்ன சின்ன செப்டி டேங்க் கொடுத்தாங்க. அதை நான் எங்களால் யூஸ் பண்ணி முடியல. அது நாங்களாக கட்டி கட்டிட்டு இருக்கிறோம். வந்து என்னன்னு பார்க்கல. அருவக்கால கதவெல்லாம் பேத்துக்கிட்டு போயிடுச்சு.
அந்த தண்ணி வந்து உள்ள போறது, தட்டோடுல இருந்து தண்ணி உழுவுது. எங்களால இருக்க முடியல. நீங்க என்ன செய்யணுமோ வீட்டை சுத்தி கொசி, வீட்டை சுத்தி தண்ணி, எந்தாண்டி ஓட முடியல, ஒடியார முடியல எங்களுக்கு.
எல்லாம் உடஞ்சி உடஞ்சி கொட்டுது. மேலேருந்து பொல பொலன்னு கொட்டுது தரை. அந்த மேலேருந்து தண்ணி வழிஞ்சு அப்படியே வழிஞ்சு உள்ள பக்கம் இருந்து வெளியே வருது தண்ணி. இருக்கவே முடியல, அவ்வளவு இது. அங்கே சாக்கடை பாதை, அங்கே சாக்கடை கட்டி கொடுத்தாங்க. அந்த சாக்கடையெல்லாம் உடச்சிட்டு வருது. சாக்கடை உடச்சிட்டு வீட்டுக்குள்ள வருது. ஒரே கொசு தொல்லை தாங்க முடியல. அவ்வளவு கஷ்டமா இருக்கு இங்க இருக்கிறதுக்கு. இங்க சுத்தி தண்ணி கிடக்கு. இந்த தண்ணிக்குள்ளதான் நாங்க வாழ்றோம்.
ஆழமாக இருப்பதால் ஆங்காங்கே அது விடிஞ்சு விழுந்து கொண்டிருக்கிறது. மக்கள் மிகவும் சிரமப்பட்டு அந்த சுனாமி குடியிருப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் இந்த பகுதியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நாகை காடம்பாடி பகுதியில் தற்போது பெய்து வரும் கனமழையின் காரணமாக ஆங்காங்கே வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதுபோல புதிய நம்பியார் நகர் பகுதியில் சுனாமி குடியிருப்பு பகுதியில் தண்ணீர் புகுந்துள்ளதால் பொதுமக்கள் பெருத்த இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். எனவே உரிய காலத்தில் தக்க நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என்பது இந்த பகுதி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நாகையில் இருந்து DD Tamil செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.
கிருஷ்ணகிரியில் 100 கோடி ரூபாய் மதிப்பிலான குவாரி டெண்டருக்கு விதிக்கப்பட்டுள்ள தடையை நீக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கருங்கல், ஜல்லி உள்ளிட்ட 18 குவாரிகளுக்கு கடந்த 2020ஆம் ஆண்டு டெண்டர் கோரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஏ. செல்லக்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதனை விசாரணை செய்த நீதிமன்றம் டெண்டருக்கு தடை விதித்து 2021ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு தலைமை நீதிபதி KR Sriram மற்றும் நீதிபதி செந்தில்குமார் ராமமூர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்த வழக்கால் பாதிக்கப்பட்ட பிற ஒப்பந்ததாரர்களையும் எதிர்மனுதாரர்களாக சேர்க்க கோரிய நீதிபதிகள் டெண்டர் நடவடிக்கையை தொடரலாம் என்றும் கூறி உத்தரவிட்டனர். மேலும் வழக்கு விசாரணையை ஜனவரி 9ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். அஞ்சல் துறையின் கீழ் இந்தியா போஸ்டல் பேமெண்ட்ஸ் வங்கி மூலம் தமிழகத்தில் 75,38,263 கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. IPPB எனப்படும் இந்த வங்கிகள் பயனாளிகளுக்கு பணம் செலுத்துதல், டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ்கள் வழங்குதல், ஆதார் எண் புதுப்பித்தல் ஆகிய பணிகளை விரைந்து மேற்கொள்கிறது. மேலும் ஆதார் சேவையை மக்களின் இருப்பிடங்களுக்கே சென்றும் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தைப் போல் புதுச்சேரியிலும் 13,383 இந்தியா போஸ்டல் பேமெண்ட்ஸ் வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அரசு தெரிவித்துள்ளது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வீதம் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட காவிரி பாசன மாவட்டங்களில் 52,000 ஏக்கருக்கும் அதிகமான பரப்பளவில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
மழைநீரை வடிய வைப்பதற்கு எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படாததாலும் நாளை முதல் கடுமையான மழை பெய்யக்கூடும் என்பதாலும் அந்த பயிர்கள் அழுகும் தருவாயில் உள்ளதாகவும் அதில் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக பெய்த மழையால் 300 ஏக்கர் சாகுபடி நிலங்கள் நீரில் மூழ்கி கடல் போல் காட்சியளிக்கிறது. மேலும் மழை தொடர்ந்ததால் சம்பா சாகுபடி பயிர்கள் அழுகும் நிலை ஏற்படும் என வேதனை அடைந்துள்ளனர். இந்த பகுதியின் பிரதான வடிகாலான செல்வனாறு வலது கரையை பலப்படுத்தி கடல் நீர் உட்புகாமல் ஆற்றின் முகப்பு துவாரத்தில் கதவணை அமைத்து தரவும் பாதிக்கப்பட்ட விளைநிலங்களை உரிய கணக்கீடு செய்து நிவாரணம் வழங்கவும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேல்மருவத்தூரில் நடைபெறும் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் மாலை அணிந்து இங்குள்ள கோயிலுக்கு வருவார்கள். இதன் காரணமாக டிசம்பர் 15ஆம் தேதி முதல் பிப்ரவரி 12ஆம் தேதி வரை பல்வேறு ரயில்கள் மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் 2 நிமிடம் நின்று செல்லும். இதுவரை 48 ரயில்கள் மேல்மருவத்தூரில் நின்று செல்லும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. போர்க்குற்றம் புரிந்ததாக குற்றம் சாட்டி இஸ்ரேல் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த பிடிவாரண்ட் உத்தரவை திரும்பப் பெறுமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு இஸ்ரேல் அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 8ஆம் தேதி முதல் இந்த ஆண்டு மே மாதம் 20ஆம் தேதி வரை நடைபெற்ற காசா போரின் போது போர்க்குற்றம் புரிந்ததாகவும் மனித உரிமை மீறலை அரங்கேற்றியதாகவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பான வழக்கில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு, முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யாவ் கேலண்ட் ஆகியோருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது. சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பாரபட்சமானது என தெரிவித்துள்ள இஸ்ரேல் அரசு பிடிவாரண்டை திரும்ப பெறுமாறு கோரிக்கை வைத்துள்ளது. பங்குச்சந்தைகள் இன்று இறக்கத்துடன் நிறைவடைந்தன. மும்பை பங்குச்சந்தை குறியீட்டின் சென்செக்ஸ் 1190 புள்ளிகள் குறைந்து 79,043 புள்ளிகளாக வர்த்தகமானது. தேசிய பங்குச்சந்தையான நிப்டி 360 புள்ளிகள் குறைந்து 23,914 புள்ளிகளாக வர்த்தகமானது. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 84 ரூபாய் 48 காசாக உள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் 7,090 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் 56,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இல்லாமல் பார் வெள்ளியின் விலை 98,000 ரூபாய்க்கும் ஒரு கிராம் வெள்ளி 98 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. சென்னையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை 100 ரூபாய் 90 காசாகவும் ஒரு லிட்டர் டீசல் விலை 92 ரூபாய் 49 காசாகவும் உள்ளது.
சையது மோடி சர்வதேச பேட்மிண்டன் தொடரில் இந்தியாவின் PV சிந்து, லக்ஷ்யா சென் ஆகியோர் இரண்டாம் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். லக்னோவில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் நட்சத்திர வீராங்கனை PV சிந்து சகநாட்டு வீராங்கனை அன்மோல் கார்ப் 21-17, 21-15 என்ற கணக்கில் வீழ்த்தினார். இதேபோன்று ஆடவர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் லக்ஷ்யா சென் மலேசியாவின் ஷாலோ ஐதிலை 21-12, 21-12 என்ற கணக்கில் தோற்கடித்தார். ஜூனியர் ஆசிய கோப்பை ஹாக்கி தொடரில் நேற்றைய ஆட்டத்தில் தாய்லாந்தை இந்திய அணி வீழ்த்தியது. ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெற்று வரும் இந்த தொடரின் தொடக்க லீக் போட்டியில் இந்தியா தாய்லாந்து அணிகள் மோதின. தொடக்கத்திலிருந்தே ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி அடுத்தடுத்து கோல்களை போட்டு தாய்லாந்து வீரர்களை திணறடித்தது. இறுதியில் 11 கோல்களை இந்திய அணி அடித்தது. பதிலுக்கு தாய்லாந்து அணியால் ஒரு கோல் கூட போட முடியவில்லை. நடப்பு சாம்பியனான இந்திய அணி இந்த போட்டித் தொடரை வெற்றியுடன் தொடங்கியது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் செய்திகள் இரவு 7 மணிக்கு. வணக்கம்.